ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேல கொண்டு வந்துருக்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Hyundai பிராண்ட்லேருந்து eon magna ப்ளஸ்ஸுங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் ஆத்தூரில் பார்க்கணுங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு low maintenance vehicle. Maintenance cost பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க எவ்ரி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டு வந்துருங்க. சென்ட்ரல் லாக் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டருக்கு பதினாறு டு பதினேழு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி பெட்ரோலுக்கு. இன்கேஸ் உங்களுக்கு எல்பிஜி அண்டு சிஎன்ஜி போடுற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக நல்லா மைலேஜ் கொடுக்கும். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீட் கவர் ஃப்ளோர் மேட்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா one litre petrol engine. So engine engine ரூம்லாம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பதுலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் கிடைக்கும். காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பைசா கண்டிஷனில் இருக்குது. பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்குங்க. ரஸ்ட் இல்லாத வண்டி. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து பார்த்து எடுத்திருக்காங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.